அன்பர்களே, சப்த கைலாய தலங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து பழங்கோயில் ஸ்ரீ பாலகிரீதீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் திருவண்ணாமலை போளூர் பாதையில் உள்ளது. கலசப்பாக்கத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. போளூருக்கு தென்மேற்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 9/7/1933 மற்றும் 7/7/1977 இந்த திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் கண்டது சிறப்பானது. பூண்டி மகானோடு தொடர்புடைய தலம் இந்த தலம். ஆலயத்தின் தெற்கு பக்கத்தில் கோஷ்டத்தில் பெரிய சிவலிங்கம், அதன் அருகே விநாயகரும் நாகரும் உள்ளனர். கருவறை பின்புறத்தில் ராதா ருக்மணியோடு வேணுகோபாலர் உள்ளார். எண்ணற்ற கல்வெட்டுகள் ஆலய அர்த்த மண்டபங்களில் உள்ளன. இவற்றின்படி ராஜராஜ சோழனின் சித்தப்பா உத்தம சோழன் கல்வெட்டும் மகாவிஷ்ணுவிற்கு கீழே உள்ளது. ஞானிகள் யோகிகள் பலர் தவம் செய்த தலம் இது. தட்சிணாமூர்த்திக்கு கீழே உள்ள கல்வெட்டு மூலம் ஞானிகளும் யோகிகளும் தவம் செய்தமையை நாம் அறிய முடிகிறது. முற்காலத்தில் அரசன் ஒருவன் கை வெட்டுப்பட்டு பலம் இழந்த போது இழந்த பலத்தை பெற இந்த சிவனை வேண்டிட மீண்டும் வெட்டுப்பட்டதை கை ஒட்டி கொண்டு கைகூட பெற்றதாம். இழந்த பலத்தை மீண்டும் இறைவன் அளித்ததால் இங்கு இறைவன் பலக்ராதீஸ்வரர் எனப்படுகிறார். அம்பாள் பாலாம்பிகை கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கருணை புரியும் கருணா கடாட்சி. இவ்வூர் மக்கள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்கிறார்கள். யாரேனும் தர்மத்திலிருந்து வழுவினால் தக்க தண்டனை பெறுவர் என்பது மக்களின் நம்பிக்கை. இழந்த பொருள், பலம், செல்வங்களை பெறவும் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடவும் மக்கள் இங்கு வேண்டி நிற்கிறார்கள். இன்னல்கள் நீங்கிட பழங்கோவில் பலாக்கிராதீஸ்வரரை வணங்கி நாம் நல்லருள் பெறுவோமாக. அடுத்த தலம் சப்த கைலாயங்களிலே நார்த்தம்பூண்டி கைலாயநாதர் திருக்கோவில் ஆகும். இத்திருக்கோவில் திருவண்ணாமலை போளூர் சாலையில் நாயுடுமங்கலம் கூட்டு ரோடிலிருந்து மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பழங்கோவிலிருந்து நெல்லிமேடு சாலையிலும் இந்த திருக்கோவிலை அடையலாம். சப்த கைலாயத்தில் இது 5வது தலம். செய்யாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இங்குதான் நாரதர் 12 ஆண்டுகள் தவமிருந்தார். தக்ஷன் தன் 3 மகன்களையும் தன் வழியிலேயே கொண்டு வர திட்டமிட்டான். ஆனால் அம்மகன்கள் மூவரும் சிவ உபதேசம் பெற்று தீட்சை கொடுத்து அவர்களை நாரதர் நல்வழிப்படுத்தினார். இதனால் கோபங்கொண்ட தக்ஷன் நாரதரை சபித்தான். அதனால் நாரதர் இங்கு 12 ஆண்டுகள் தவம் இயற்றி நிற்க சிவபெருமான் ரிஷபாரூடராக பஞ்சமூர்த்திகளாய் காட்சி தந்து அருளினார். நாரதர் ரிஷிகளுக்கு எல்லாம் முதல்வராகவும் ஆகினார். நாரதர் சிவபூஜை செய்த தலமாகையினால் நாரதர் பூண்டி என்ன பெயர் பெற்று இன்று மருவி நார்த்தம்பூண்டி எனப்படுகிறது. இந்த ஆலயத்தின் வடமேற்கு திசையில் உள்ள தலமரமாகிய இலந்தை மரம் 4000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இம்மரத்தின் அடிப்பகுதி சுமார் 8 அடி பெருத்து காணப்படுகிறது. காய்க்கவும் செய்கிறது. இம்மரத்தின் கீழ் நாரதர் சன்னதி உள்ளது. நாரதர் முன் சிவலிங்கமும் நந்தியும் உள்ளனர். மரத்தின் பின்புறம் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சன்னதி உள்ளது. கோஷ்டத்தில் வேணுகோபாலர் சன்னதியும் உள்ளது. ஆலயம் ராஜகோபுரம் உடையது. இறைவன் கைலாயநாதர், இறைவி பெரிய நாயகி. சாபங்கள் நிவர்த்தியாகவும் தோஷங்கள் அகலவும் நாரதர் அருள் பெறவும் இங்கு மக்கள் வேண்டுகின்றனர். நார்த்தம்பூண்டி கைலாயநாதரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. சப்த கைலாய யாத்திரை தொடரும்.